விஷயம் முன்வைக்கிறது விரும்புகிறேன். என்னன்னு சொன்னால், இப்போ டாக்டருக்கு வந்து டாக்டர் எல்லா இடமும் போகிறார், எல்லா விஷயத்தையும் செய்கிறார்.
ஆமா.
இன்னும் அதிகமாக இனி கோரிக்கைகள் மக்கள் வைப்பினம் டாக்டருக்கு, இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு சொல்லி வைப்பினம். அப்போ இந்த சத்தியமூர்த்தி மற்ற இப்படியான ஆட்கள் வந்து இந்த செக்யூரிட்டி கார்டு அப்படியான ஆட்களை வச்சு சீப்பாக நடத்துறதுக்கு நாங்கள் இனி இடம் கொடுக்கக்கூடாது.
ம்.
அப்போ நீங்கள் டாக்டரோட நேரடியாக தொடர்பில் இருக்கிற ஆளுன்ற அடிப்படையில் டாக்டரை கட்டாயம் அவருக்குரிய இந்த சிறப்புரிமையை பயன்படுத்தி இந்த போலீஸ் பாதுகாப்பையோ ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ள சொல்லுங்க. அது கட்டாயம் அவருக்கு தேவை.
ம்.
தனிப்பட்ட ரீதியில் அவர் திரியக்க இல்லாட்டியும் அவர் இப்படியான ஒபிஷியலான விஷயங்கள் செய்ய போயக்க ரெண்டு போலீஸோட போயக்க இந்த சீப்பா ஒரு சாதாரண அடிப்படை அறிவு கூட இல்லாத செக்யூரிட்டி கார்டுக்கு எல்லாம் அவர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இப்ப.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அப்ப அப்படி ஒரு விஷயத்தை கட்டாயம் டாக்டருக்கு நீங்க வலியுறுத்துங்க. என்னன்னு சொன்னா, ஒரு இடத்துக்கு போறாருண்டா ரெண்டு போலீஸை கூட்டி கொண்டு போறது ஒரு தப்பும் இல்லை. அவங்களே இந்த செக்யூரிட்டியை மெயின்டைன் பண்ணி கொள்ளுவாங்க, செக்யூரிட்டி கார்டை பார்த்து கொள்ளுவாங்க.
கட்டாயம்.
டாக்டர் அவைக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
நான் சொல்ல வந்து நான் முக்கியம் பாதுகாப்பு முக்கியம் உண்டாகும்.
இப்ப வீடியோ எடுக்கிறது, போட்டோ எடுக்கிற இந்த விஷயங்களை. அடுத்தது வந்து ராமன்னா, இந்த இப்ப இதுல விமர்சனத்தை பற்றி கதைச்ச டாக்டரை பற்றி கழுவி ஊத்தினமண்டு, இவ்வளவு நாளும் கழுவி ஊத்தாத ஒரு விஷயத்த புதுசா கழுவி ஊத்த போறது இல்லை.
ஓ.
எல்லாமே கழுவி ஊத்தி முடிஞ்சுது. இனி செய்ய போறதெல்லாம் சாதாரணமான விஷயத்தை தான் கதைக்க போறாங்க.
கட்டாயம் கட்டாயம்.
டாக்டரை குரல் பதிவுகளை போட்டு இந்த எலெக்ஷனுக்குள்ள செய்த விஷயத்தை தாண்டி டாக்டர் இன்றைக்கு மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிறாருன்னு சொன்னா இதுக்கு மேல வேற ஏதாவது செய்யறதுக்கு ஒன்றும் அவைக்கு இல்லை.
ஆமாம்.
இன்றைக்கு கூட அந்த மயூரன் ஒரு பதிவு போட்டிருக்கிறார், ஏதோ டாக்டருக்கு ஒரு விஷயம் தெரியாதன்ற மாதிரி போட்டிருக்கிறார்.
பார்த்தேன் நான். ஆமா.
உண்மையிலேயே அவர் அந்த ஒரு நுனி ஒரு விஷயத்தை பிடிச்சிருக்கிறார். அவர் சொன்ன மற்ற எல்லா விஷயத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கு ஒரு பதில் போட முடியல அவரால்.
முடியல.
இப்ப சில வேளை இதுல அவை ஒட்டு கேட்டு கொண்டிருக்கலாம். வேற ஐடியல்ல வந்து அவைக்கு ஒரு விஷயம் விளங்கணும்.
கட்டாயம். இல்ல.
டாக்டர் சொன்ன இப்ப 1000 விஷயத்துல ஒன்று ஏதோ மிஸ் ஆகியிருந்தாலும் அவர் சொன்ன விஷயம் உண்மை. அதுக்கு நீங்க என்ன செய்திருக்கிறீங்கள்? இப்ப டாக்டர் சொன்னது புல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு விஷயத்தை இப்படி சொல்றாருன்னு சொல்றீங்க, அது புள்ளையோ சரியோ எனக்கு தெரியும், அந்த அறிவில்லை. ஆனா நீங்க அது முழுக்கதையும் ஆராய்ஞ்சு அதுக்கு பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது தைரியம் இருக்கா? அல்லது டாக்டர் மாதிரி போய் கதைக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா?
வணக்கம், நான் சோமு அழைக்கிறேன். என்ன கதைக்க விடுங்க.
இல்ல தானே. அப்ப நீங்க இப்படி சும்மா கேவலமான சின்ன சின்ன சில்லறை வேலையில பாக்குறத விட்டுட்டு நீங்க போன மாதிரி உங்களோட வேலையை பாக்குறது உங்களுக்கு நல்லமன்றதை இதுல நான் பதிவு செய்ய விரும்புறேன்.
கட்டாயம்.
கேட்டுக்கொண்டிருந்தா அவருக்கு யாருக்காவது அவர் சொல்லுங்க அவருக்கு.
இல்ல, அவர் இதுக்கு பிறகு உண்மையிலேயே உங்களை நாங்கள் அவரை பற்றி கதைக்க வேண்டிய தேவையில்லை, கடந்து போவோம். சமூக பொறுப்போட அவர் செயற்பட்டு கொண்டு வர எனக்கு தனிப்பட்ட மதிப்பு அவர்கள் இருந்தது. காலப்போக்கில் அது அவருடைய செயற்பாட்டாளர் நான் அந்த மதிப்பை நானே விலகிக் கொண்டேன். அந்த சமூகம் அவைக்கு ஒரு இன்றைக்கு அந்த நீங்க சொல்ற நபருக்கு ஒரு அங்கீகாரத்தை வழங்கியல, அந்த அங்கீகாரத்தை கொடுத்ததே அர்ச்சுனாவால தான். அவர் அதை நாகரிகமாக கடந்து சென்றார் என்றால் அவருக்கு அது இன்னும் மிகச் சிறப்பாக இருக்கும். என்று சொன்னால் அவையெல்லாம் அர்ச்சுனாவோட கதைக்கிறதுக்கோ அதுக்கு பின்னால பின்தொடர்றதுக்கோ சாதாரணமாக இருக்கிற ஒரு பொதுமகனுக்கு இருக்கிற கூட உரிமை கூட அவைக்கு இல்லை. ஏன்னால் அவ அப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை செய்துட்டு போயிட்டுனா அவைகள்ட்ட இந்த துரோகங்களாலதான் இன்றைக்கு நாங்கள் தனியொரு நபராக அர்ச்சுனா போராட வேண்டியிருக்குது.
உண்மை உண்மை
என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவைன்ற முகநூலை சரி, இப்ப நான் இப்படித்தான் சொல்லுவேன், நேர்மையான உண்மையான முகநூல்களையும் டிக்டாக் தளங்களையும் நல்ல ஆக்கபூர்வமான கருத்துக்களை சொல்ற செய்தி நிறுவனங்களையும் பின்பற்றுங்கோ. அது எங்களுக்கும் எங்கள் சார்ந்த பிள்ளைகளுக்கும் சமூகத்துக்கும் அது ஒரு வழிகாட்டியா இருக்கும். முரணான நேர்மையற்ற உண்மைக்கு புறம்பான நபர்களையும் சரி, நிறுவனங்களையும் சரி, தனிப்பட்ட ஆட்களையும் சரி, இனி எங்களை சமூகம் ஒதுக்கி வைக்கலையானால் அந்த அந்த தொடக்கம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு சொன்னா என்னில இருந்து ஆரம்பிக்குது. நான் இப்ப வரைக்கும் 2 தளத்துல பயணம் செய்திருக்கிறேன்.
உண்மை.
நான் 3வது தளத்துக்கு போறதே இல்லை, போய் பார்க்கறதும் இல்லை, எனக்கு அது தேவையும் இல்லை. நேர்மையான தளமா இருந்தா கூட எனக்கு அது நான் தவிர்த்துக் கொள்றேன் என்று சொன்னால் அவை தங்களோட கடமையை செய்யிட்டு நாங்கள் எங்களோட கடமையை செய்வோம். நீங்க சொன்ன உண்மை 2 விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்றேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயத்துக்கு உங்கள் மாதிரி கனவேருடைய பணிப்பு அவருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவரை அதை உள்ள வாங்கி கொள்றாரா இல்லாட்டி இன்றைய அரசு எவ்வளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்குது என்ற பாதுகாப்பு விஷயத்துல எனக்கு உண்மையில அது தெரியல. கட்டாயம் நாங்கள் கவனத்தில் எடுப்போம். முடிஞ்சால் நீங்களும் எல்லாரும் அவருடைய முகநூல்ல இந்த விஷயத்துல கவனமிடுங்கோ டாக்டர்னு சொல்லி அவர் போற கொமெண்ட்ஸுக்களை போடுங்கோ, நிச்சயமாக அதை அவர் பார்ப்பார்.
கட்டாயம் அண்ணா, கட்டாயம்.
எல்லா எண்ணங்களையும் நானும் கொண்டு போய் செலுத்திட முடியாதுன்னு சொன்னால் அவருக்கும் கன பிரச்சனைகள் இருக்குது, கன முறைப்பாடுகள் இருக்குது. நானும் எல்லாத்தையும் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்க முடியாத கட்டத்துல இருக்கிற நானும் சில சில விடங்களை நான் வெளிப்படையா உங்களுக்கு சொல்றேன். நான் அடிச்சா கூட போன் எடுக்க மாட்டேன், 2 நாளைக்கு தான் போன் எடுப்பார். என்னண்டா சூழல் அவற்றை அப்படி. அதாலதான் நான் சில சில விஷயங்களை சொல்றேன். என்ன தகவலா இருந்தாலும் அவற்றை முகநூல்ல அவர் போடுற கொமெண்ட்ஸுக்குள்ள நீங்கள் போடுற கருத்து அந்த கொமெண்ட்ஸுக்கும் சம்பந்தம் இல்லாம இருந்தா கூட உங்களுடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் அதுல நீங்கள் போடுங்கோ. அதுதான் அன்றைக்கு அவருக்கு அவர் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நேரடியான தளமா இருக்குது. நிச்சயமா அவர் பார்ப்பார். நன்றி அப்ப.
நன்றி ரகுராமண்ணா. அடுத்தது வந்து இந்த விமர்சனங்களுக்காக ஒரே ஒரு நிமிஷம் சொல்றேன். இந்த விமர்சனங்கள் எவ்வளவு கூடினாலும் இன்றைக்கு வந்து டாக்டரை மக்கள் டாக்டருக்குரிய ஆதரவு வந்து அதிகரிச்சிருக்க ஒழிய குறையல. அப்ப அதுல நாங்க பயப்படவோ டாக்டர் ஆதரவாளர்கள் யாருமே கவலைப்படவோ, சுரேஷ் என்ன சொன்னார், சரியான கவலையா இருக்கு வேதனையா இருக்குண்டு.
ஆமா ஆமா.
அப்படி நாங்க டென்ஷனாக தேவையில்லை. ஏன்னு சொன்னா மக்கள் புரிஞ்சு கொண்டுட்டினோம் இந்த கடைசியா நடந்த மீட்டிங்கோட. இப்ப அவரை தூற்றின வாய்கள் எல்லாம் இன்றைக்கு நாங்கள் அவருக்கு ஆதரவுன்னு சொல்ற கட்டத்துக்கு அவங்களாவே வந்துட்டாங்க. டாக்டர் போய் விளங்கப்படுத்தி கொண்டிருக்கல.
சீச்சி, நான் அப்படி சொல்லல தம்பி. இவே தூற்றினதால வேதனைண்டா அதை நான் வேறு ஏதோ ஒரு கதைக்கு தான் நான் ஜாயின் பண்ணி சொல்லியிருப்பேன். இவியல் செய்கிற முழுக்க எங்களுக்கு உரமா வருதுன்னு தான் நான் சொல்றேன்.
ஓ ஓ இல்ல இல்ல,
அவ்வளவு வாழ்த்தொழிகளாக தான் எங்களுக்கு மாறிக்கொண்டிருக்குது. ஆனால் அப்படி வேற வேற ஆக்கள் போய் வேறு அவரை தூற்றுற இடத்துல நாங்கள் எங்களோட தமிழுக்கு தொடர்ந்து தேவையான்னு நினைக்கிற ஆக்கள் வந்து அது வழியே போய் நிற்க வந்து அது எங்களுக்கு வந்து ஒரு வேதனை அளிக்குது.
அதுதான் உண்மை அண்ணா, அதான்.
அதை தான் நான் சொல்கிறேன்.
ஓ இல்ல, நானும்
வந்து அப்படியான ஆக்களை தான் நான்
இல்ல
உண்மையான விஷயம் அதான்.
புறக்கணிப்போம்.
அதான் ரகுராமன் இப்ப சொன்னவர், அன்றைக்கு எனக்கு ஒரு கதை கேட்க சொன்னவர், நீங்க அந்த தளத்துக்கு போறது பிள்ளையாண்டு.
ம்
நான் அதுல இருந்து போறேல, அதால எனக்கு மன உளைச்சல் குறைவு. இப்ப வேற யாரும் போயிட்டு
கட்டாயம்.
உதான் உண்மை.
வாராக்கள் இருந்தீங்களேண்டா தயவு செய்து அதை கேளுங்க. ஏன்னா நான் போறதே இல்லை, இப்ப பாக்குறேன் நான் ஃப்ரீயா இருக்கிறேன். ஏன்னா டாக்டரை பேஸ் மட்டும்தான் நான் பாக்குறேன்.
இல்ல எனக்கு இதுல ஒரு அக்கா இருக்கிறா, இதுல ஒரு எல்லாரும் கன பேர் இதுல இருக்கிற சில இதெல்லாம் நான் சொல்ல விரும்புகிறேன். கன பேர் அதுகளுக்குள்ள வந்து கல உபாதைகளுக்குள்ள நெருக்கடிகளுக்குள்ள இதன் இருக்கணும். ஸோ அப்படி என்னன்னு சொன்னா அந்த சில இதெல்லாம் சொல்றது சரியில்லை தானே. இல்லை இருக்கிற வேற சீசன் கூட அங்கே போய் ஒரு நிலைமைக்குள்ள வந்து சொன்னா அந்த குழப்ப குழப்ப குழ குழ குழப்ப அந்த டாக்டர்ல சுற்றியான பாசம் ஆசை வச்சிருக்கிறவர்கள் வந்து உளவியல் ரீதியாக குழம்பப்பட்டிருக்கிறாங்க கடந்த ஒரு மாசமா. அப்ப அதுகளால நாங்கள் சொல்றோம், ஏனப்பா உங்களுக்கு எங்கேன்னு சொன்னாங்கன்னா நல்ல இடத்துல இதண்ணுங்க, நல்ல இடத்த தெரிவு செய்யுங்க, சேர்ந்து பயணிங்க, உங்களோட கொள்கை வந்து உங்களோட சிந்தனை நல்லதா அமையட்டும், நெகட்டிவா போய் போய் வந்து கொண்டிருக்கிற அளவுக்கு செய்யாதீங்க.
இல்ல
அதான் நான் சொல்றேன். அது எங்கேயோ
உண்மையான விஷயம். ஏன்னா நான் அன்றைக்கு கதை கேட்க எனக்கு ரகுராமன் இப்படி சொல்லிக்க எனக்கு ஏற்றுக்கொள்ள இல்லாம இருந்தது. ஆனா பிறகு நான் அதை நடைமுறைப்படுத்தி பார்த்தேன். உண்மையாவே எந்த மனசுக்கு ஒரு ரிலாக்ஸா இருந்துச்சு. சும்மா தேவையில்லாம நாங்களே போய் ஒரு பிரச்சனையை தேடிக்கொள்றோம்.
இல்ல, என்னுடைய மருந்து கச்சலா தான் இருக்கும். என்னுடைய மருந்து கச்சலா இருக்கும், ஆனா காலப்போக்கில் சுகம் வந்துடும்.
<laughs> உண்மையான விஷயம் அண்ணா, உண்மையா அன்றைக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு இதா
அந்த
எனக்கு உண்மையா மனங்களை இதப்படுத்தி விட முடிவு கொடுக்க தெரியாது.
இருந்தது, நான் ஏதோ சொல்றேன் இப்படி சொல்றேன்.
மனங்கள் காயப்பட்டாலும் யதார்த்தமான விஷயத்தை தான் நான் சொல்லுவேன். ஆனால் ஒரு நாள்லயோ ஒரு கிழமையிலையோ அவையே அதை உணர்ந்து கொள்வினம், ஓ இதுக்கு இருந்தாங்க தப்பி விழுந்துடலாம். எனக்கு இப்ப சுரேஷனா சொன்ன மாதிரி தான் பல பேர் ஒரு ஆரம்ப காலங்களில் இந்த பிரச்சனை முடிஞ்ச கையோட எக்கச்சக்கம் பேர் எனக்கு அடிச்சு கதைப்பினோம். நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம், கெட்டது உங்களுக்கு வரக்கூடாதுனால் நீங்க கெட்டவையோட பழகுறதையும் கெட்ட இடத்துக்கு போறதையும் நிப்பாட்டுங்க.
நிப்பாட்டுங்க, அவ்வளவுதான்.
உண்மையான விஷயம்.
நல்லவையோட சேருங்கோ, நல்ல இடங்களை பாருங்கோ, நல்ல பாடல்களுக்கு அவ்வளவுதான்.
நீங்க வந்து நான்
அதுதான்.
நல்ல தலங்களுக்கு போங்கோ.
இதை போய்
நல்ல இப்ப ஆலயங்கள்ல ரெண்டு இருக்குது.
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லி முடிங்க, நான் சொல்றேன்.
நல்ல ஆலயம் கெட்ட ஆலயம் இருக்குது. சில இடங்கள்ல போய் பேயாடுற ஆலயம் இருக்குது. நீ அங்க போயிட்டு வீட்டை வந்து நிம்மதியா இருக்கிறாது, வழிபட்டு நிம்மதியா போய் தேவாரங்களை படிச்சுட்டு வர ஆலயங்கள் இருக்குது.
<laughs>
அப்ப நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போறீங்களோ அதை மாதிரி தான் நீங்க ஆயிடுவீங்க.
இன்னொரு உதாரணத்தை நான் சொல்றேன்.
அவ்வளவுதான் உங்களுக்கு விளக்கம் என்னால சொல்லக்கூடியது.
வாரேன். இன்னொரு அண்ணா நில்லுங்க வாரேன். நான் புலி அண்ணா ஐயா வாரேன், நில்லுங்க வாரேன். ஒரு கதையை மட்டும் இந்த இடத்துல சொல்லி போட்டு போகணும். நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா, நீங்கள் வந்து கன பேர் வந்து பாப்பீங்கள் வந்து எங்கட ஏன் எங்கட சைவ கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மூலஸ்தானம் வந்து உண்மையில கருங்கல்லால் அமைஞ்ச விக்கிரகமாக தான் கூட இருக்கு. பிள்ளையாரோ முருகனோ அம்மனோ கருங்கல் விக்கிரகம் ஏன்னு சொன்னால் அதை நாங்கள் எத்தனை தரம் வேண்டாலும் நான் திருப்பி திருப்பி சொன்னாலும் அது நல்ல. நாங்கள் அந்த கோயிலுக்குள்ள போனோம்னு சொன்னால் எங்களுக்குள்ள வந்து ஒரு தெய்வீக சக்தி ஒன்று எங்கள்கிட்ட வார மாதிரியும் எங்கள்கிட்ட கவலைகள் மறக்கிற மாதிரியும் எங்களை காத்துல மறக்க ஒரு புதிய ஒரு மாற்றம் ஒன்று வருது. காரணம் என்னன்னு சொன்னால் அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அந்த கல்லில், அதாவது வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் போய்க்க இறைவா தெய்வம் என்ற பக்தியோட நீங்க நினைக்க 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 உங்களோட பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அந்த கல்லில் வந்து உறைஞ்சு கொள்ளும். அப்போ அந்த கல்லில் நிறைய பாசிட்டிவ் எத்தனையோ வருஷம் ஆகிறதுக்கு 100 வருஷம் 200 வருஷம் அந்த பிள்ளையார் இருக்குன்னு சொன்னா அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அந்த பிள்ளையார் அந்த கருங்கல்லில் நீங்க பிள்ளையாரா யோசிக்க வேண்டாம், தெய்வமா யோசிக்க வேண்டாம். அவர் ஒரு விஞ்ஞான ரீதியா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுல அவ்வளோ அந்த இதான இதுகளை பாசிட்டிவான இது எனர்ஜி வந்து அதுல இருக்கு. அப்ப நீங்கள் அங்க போனோன்னா உங்களோட நல்ல எனர்ஜியும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியும் ரெண்டும் கனெக்ட் ஆகிக்க உங்களுக்கு மேலும் ஒரு நிம்மதியா இருக்கும். அப்ப நீங்க ஒன்று பாருங்க, இந்த எங்கட இதுல சொல்லி நம்ம வந்து யாராவது செத்தா நீங்க கோயிலுக்கு போகக்கூடாது ஒரு வருஷம்னு சொன்னா, ஓ இப்ப உதாரணத்துக்கு ஒரு பிள்ளை செத்து போச்சு, ஒரு அப்பனோ அம்மாவோ போனா அங்க போனா நெகட்டிவ் எனர்ஜி சுற்றியான கோவத்துல நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். இருந்தால் அங்கூட அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட அதை மிக்ஸ் பண்ணேக்க அங்க ஒரு தளம்ப நிலைமையும் குழப்ப நிலைமையும் வரும். அதுக்காகத்தான் உங்களை நீங்க இப்ப விஞ்ஞான ரீதியா இதை சொல்லுது, அந்த நேரத்துல எங்கட சமயம் சொல்லிச்சுது நீ அந்த ஒரு வருஷம் பெறாது, ஏன்னா அந்த ஒரு வருஷத்துல உன் மனம் சாந்தி அடைஞ்சு உனக்கு பாசிட்டிவான எனர்ஜி அங்க வருது, அதுக்காண்டி தான் வராதே என்று. அது இந்த ஒரு மாதத்துக்குள்ள எல்லாம் துண்டா கோயிலுக்கு போகக்கூடாது கும்பிடக்கூடாதுன்றது இது ஆக கோபத்தை கொண்டு வந்து இதை செய்யும்ன்றக்காண்டி தான் இதை கொண்டு வந்தவைய. இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை, நீங்கள் போக ஒரு கோயிலுக்குள்ள போனா திரை இழுத்த பிறகு ஏன் சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அங்க உங்களுக்குரிய பாசிட்டிவான எனர்ஜியோட உங்களோட எனர்ஜி வந்து கனெக்ட் ஆகாது, அங்க அந்த திரை வந்து அதை தடை செய்திடும். அதுக்காகத்தான் நீங்கள் அங்க போகக்கூடாது. நான் கதைக்கு சொல்லல, நீங்கள் எங்கேயுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடத்துல நீங்க இருந்தீங்கன்னு சொன்னால் ஆள் மனதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி, ஒரு வெற்றி பாதைக்கான இது நல்ல எண்ணங்கள் எல்லாம் நடக்கும். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க இதுக்குள்ள வந்து நாங்கள் அவரை பற்றியான ஒரு பாசிட்டிவான கதைகளை காய்ச்சி பாசிட்டிவான எனர்ஜியை எடுக்கிறீங்க. அங்க போய்க்க பாசிட்டிவானதை கொண்டு போற மாதிரி கொண்டு போய் பக்கண்டு நெகட்டிவ்க்கு போய் பக்கண்டு இதுக்குள்ள போய்க்க உங்களோட மூளை, இது கதை இல்லை, இது உண்மை 100%. உங்களோட மூளைகள் எல்லாம் வந்து குழம்புப்பட்டு போயிடும். உங்களோட குடும்பத்தோட எரிஞ்சு விழுவியல், சண்டை வரும், வருத்தம் வரும், இவ்வளோ பிரச்சனைகள்ல நீங்க முகம் கொடுப்பீங்க. ஸோ நீங்கள் பாசிட்டிவான எனர்ஜி வரணுமெண்டா இந்த தளம் மாத்திரம் இல்லை, என்ன தளத்திலையோ ஒரு பக்தி பாட்டியோ அல்ல அங்கே போகணுமன்ற நேரத்தில் ஒரு பக்தி பாட்டை கேளுங்க, ஒரு நல்ல விஷயங்களை கேளுங்க, அதுகளோட கனெக்ட் ஆகுங்க என்று நான் என்ற இதை சொல்கிறேன். ஏண்டா இந்த தளம்ன்றது வந்து விளையாட்டண்டு இல்லை, உங்களுக்கான நல்ல இதுகளை மனநிலைகளை ஏற்படுத்தணும்னு சொன்னால் அதுக்கான விளக்கத்தை தான் நான் இந்த ஒரு டைம் இருக்கிறபடியே அதை விளங்கப்படுத்திட்டு அங்கெல்லாம் கடந்து போவோம். சொல்லுங்க.
ராகவ்.